ஏய் நிறுத்து.
ஏய்
என்ன சீனா? என்ன வரும்போது பாக்குற, போகும்போது பாக்குற, பசங்க வேற ஓவரா கலாய்க்கிறானுங்க, கிழவி வேற ஒரு மாதிரி பாக்குது. நான் என்ன லூசா? எப்படி பாக்குறா பாரு. ஏய் பார்த்து தானே போற, ஏன் பேசுனா பேச மாட்டோமா?
நான் பாக்குறேன்னு தெரியுதுல, ஏன் நீ வந்து பேசினா பேச மாட்டோமா? ஏய் நீ எப்படி கெத்தோ நானும் அப்படி கெத்து.
இதோ பாருடா, இது பார், யார் கெத்துன்றது முக்கியம் இல்ல, அங்க யார் வரா பாரு.
ஆஹா, யாரு?
பாரு.
ஐயோ போ நகரு.
ஏய்
ஆட்ட அபேஸ் பண்ணிட்டான், சாப்பா சானா புடிச்சிட்டான், சல்பி முட்டாயத்தான் குல்பி ஐசாக்கிட்டான். ஏ கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கண்ணத்தில காரியம்.
தவுலோண்டு பிசுறு நம்மளே கலாய்க்குது.
ஏய் அட்டு, உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
இந்த ஏரியாவில் யாரும் இல்லை பெண்ணே உன் ஆட்டம், நீ அசத்திரியே இந்தி பட ஹீரோ நீ ஆட்டம்.
ஏய் இதெல்லாம் தெரிஞ்சு மாடி நான் லவ் பண்ண.
இந்த உடம்புல இருக்கிற உயிரும் மானமும் அட்டு கொடுத்தது. அப்ப இருந்தே உன்னுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் உனக்கு என்ன பிடிக்காதா?
பிடிக்கும். நீ ஏன் பெரிய பகடா ஓனர் பொண்ணு, பெரிய இடம், நம்மளே குப்பைமேடு.
ம் ம்.
அதான் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்த்தேன். ஆனா இப்படி வந்து முடியும்னு எதிர்பார்க்கலடி.
ஏன் குப்பமேட்ல வளர்ந்தா லவ் வரக்கூடாதா? என் அட்டுக்கு வரும் லவ்.
ஏய் உன் கை கொஞ்சம் பிடிச்சிக்குவா.
படிச்சவன் கிட்ட கூட இந்த நல்ல மனசை எதிர்பார்க்க முடியாது. இவன் ரவுடியா இருந்தாலும் என்னை கேட்டுட்டு தான் தொடுறான். இதான் என் அட்டு. ம்.
அதுக்குன்னு கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுடி.
என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
அப்படியே பார்த்தா முகம் தருது, ஆனா உள்ள நிறைய மறைஞ்சுக்குது. அதெல்லாம் தாண்டி சரியா தெரிய மாட்டேந்தே.
சீ, உன் பேருக்கு ஏத்த மாதிரியே பேசுற.
ஏய் உன் மனச சொன்னண்டி.
இட்லி விக்கிறவன் பரோட்டா போடுறவன் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறான்.
ஒரு நாளைக்கு 500ல இருந்து 1000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறான். நல்ல சம்பந்தமா.
இவன் தாம்மா மாப்பிள்ள.
ஆளும் இவனையும் பாரு. அப்பா, மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா?
நான் என்ன சொன்னாலும் நீ பாத்துட்டு தான் இருப்பியா?
நீ பகோடா கடை, அவன் ஹோட்டல் கடை, எல்லாம் சரியா தான் இருக்கும்.
என்ன கலாய்க்கிறியா?
பின்ன இன்னைக்கே கல்யாணம் பண்ணி நாளைக்கே புள்ளைய பார்க்கணுமா உங்க அப்பனுக்கு? அதெல்லாம் உன்னை எப்ப தூக்குறதுன்னு எனக்கு தெரியும். கோவமாகறா? எவனும் இல்ல. சரி அத்தை விடு, லைட்டா டிஃபன் சாப்பிடலாமா?
ஆமா, எனக்கும் பசிக்குது.
அப்படியா? இது தெரியாம இவ்வளவு நேரமா சும்மா வந்துட்டேனே.
ஏய்
சாப்பிடு.
சீ, என்னடா பண்ற?
நீ தானே டிஃபன் சாப்பிடலானதுக்கு ஊன்ன.
இதான் டிஃபனா? ரொம்ப லைட்டா இருக்கு. அவன் கூட வாழ போற பொண்ணு தானே, எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்ற. அவன் கூப்பிட்டான்னு பின்னாடி ஓடுற. அப்போ உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டா என்ன எங்க வேணாலும் விட்டுட்டு போயிடுவியா?
ஏய்
ஏய் ஏய் லூசாடா நீ.
ஏய் விடுறா, நம்மளை பத்தி இவளுக்கு என்னடா தெரியும்? ஏய் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இவன் மட்டும் துட்டு காசப்பட்டிருந்தான்னு வச்சுக்க, என் பணத்தை தாண்டி நீ பாத்திருப்ப.
ஏய் இப்ப எது கேட்டது?
ஏய் எனக்கு என் ஃப்ரெண்டு தாண்டி முக்கியம், நீ முக்கியம் கிடையாது. கிளம்புடி.
அப்ப இத்தனை வருஷம் உன் பின்னாடி சுத்தினதுக்கு இதான் முடிவா?
உன்னை எவன்டி பின்னாடி சுத்த சொன்னா?
என்ன 4 பேர் சேர்ந்து நாசம் பண்ண பார்த்தாங்கல்ல, அப்பவே விட்டுட்டு போறது தானே? உன்னை எவன் காப்பாத்த சொன்னான்?
ஏய் அங்க யாரா இருந்தாலும் காப்பாத்திருப்பேன். சும்மா எப்ப பார்த்தாலும் உயிர்.
இன்னமும் நீ என்ன புரிஞ்சுக்கல, ஒரு ரவுடி புத்திய காட்டிட்டியேடா.
ஏய்
ஏய் லூசா நீ.
டேய்
சும்மா அம்மா சுந்தரி, நீ போமா.
நான் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம அடிச்சு அனுப்புறல.
ஏய்
இது பார், மத்த பொண்ணுங்க மாதிரி சூசைட்லாம் பண்ண மாட்டேன். வாழ்ந்தாலும் செத்தாலும் அது உன்னோட தாண்டா.
ஏ விட்றா, தப்பு நம்ம மேலதான்.
இப்ப எதுக்கு அழுகுற? அழாத, பேசிருந்தேனுங்கிறேன்.
ஒரு நிமிஷம் கூட என்னால அங்க இருக்க முடியாது. இருந்தா செத்துடுவேன்.
ஏய் லூசா நீ?
ஏன் சொல்ல மாட்டேன்? ஒரு பக்கம் போலீஸ் என்கொயரி, இன்னொரு பக்கம் எங்க அப்பா மாப்பிள்ள பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நான் அங்க இருக்க சொல்றியா? நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் உன் கூட தான் இருக்கணும். அதான் கிளம்பி வந்துட்டேன்.
நானே மட்டை பண்ணிட்டு பிரச்சனை சால்வ் பண்ணி இங்க வந்து தங்கியிருக்கேன். நீ வந்து இங்க எங்க தங்க முடியும்? இது பார், நம்ம ரெண்டு பேர் லவ் யாரும் பிரிக்க முடியாது, புரியுதா? அழாம வீட்டுக்கு போ. பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு உன்னை எப்படி தூக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல கிளம்பு.
ஹலோ,
என் கூட வாழ பிடிச்சிக்குது இல்ல?
நான் எப்போ வரணும்?
காலைல 6 மணிக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் வந்துடுறேன். நம்ம நெல்லூர் போயிடலாம்.
சரி வரேன். என்னைக்கு என் கூட வாழணும்னு ஆசைப்படுறியோ அன்னைக்கு இந்த சட்டையோட தான் நான் உன்னை பார்க்கணும். இந்த சட்டையை நான் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தது. ஏய், பிடிக்கலையா?
எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, இவளோட சேர்ந்து வாழ போறேன். அவன் நினைச்ச மாதிரியே சந்தோஷமா
நாட்டோட சேர்ந்து வாழ போறேன். சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இந்த சின்ன பொட்டுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கேன்ல?